இன்றைக்கி பார்க்க போகிறதும் உங்களுடைய கேள்விக்கான பதில் தான். இதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி தான். எல்லாத்துக்குமே பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற வேறு யாருக்கு வேணாலும் எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஹிந்தியில் எப்படி சொல்லணுன்றதை சொல்லித் தருவேன். சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரியாத வார்த்தைகளே கிடையாது, எல்லாத்துக்குமே என்னால் பதில் சொல்ல முடியும். நான் spoken class எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து என்ன மாதிரி பேசணும், கடகடகடன்னு பேசணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. என்னுடைய சப்ஸ்கிரைபரும் வீடியோ பார்த்து நீங்களும் கற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். கேட்கணும், பார்க்காம பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். தேரி மர்ஜி சே குச் பி மத் போல் அப்படின்னா உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசாத அப்படின்னு அர்த்தம். தேரி மர்ஜி சே குச் பி மத் போல், தேரி மர்ஜி சே குச் பி பாத் மத் கர் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்னி மர்ஜி சே பாத் மத் கரோ, அப்னி மர்ஜி சே மத் போலோ அப்படின்னு சொல்லலாம். தன் இஷ்டத்துக்கு பேசாத, அதாவது தோன்றதெல்லாம் பேசாத, தன்னுடைய இஷ்டப்படி பேசாத அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு நம்ம இப்படி தான் சொல்லணும். ஆப்கி மர்ஜி சே குச் பி நஹி போல்னா சாஹியே அப்படின்னா உங்கள் இஷ்டத்துக்கு எதையும் பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம். तो इतनी देर से सुन रहे हमको देखकर तुझे क्या लग रहा है? அப்போது இவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்க எங்களை பார்த்தா என்ன தோணுது அப்படின்னு அர்த்தம். இதையும் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, அதுக்கு தான் பதில். தோ இத்னி தேர் சே அப்போ இவ்வளோ நேரமா, சுன் ரஹே ஹம்கோ கேட்டுட்ருக்க எங்களை, தேக் கர் பார்த்தால், துஜே கியா லக் ரஹா ஹே உனக்கு என்ன தோணுது அப்படின்னு அர்த்தம். இஜ்ஜத் தே கர் இஜ்ஜத் லே அப்படின்னா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு. இஜ்ஜத் தே கர், தே தனியாக சொல்லணும், கர் தனியாக சொல்லணும். கர்ன்றதை பேச்சு வழக்கில் கே சொல்லுவாங்க. இஜ்ஜத் தே கே இஜ்ஜத் லே, இஜ்ஜத் தே கே இஜ்ஜத் லோ. லோன்றது கொஞ்சம் மரியாதை தான் லைட்டாக, இது சுத்தமாகவே மரியாதை இல்லாத வார்த்தை. இஜ்ஜத் தேங்கே தப் ஹி இஜ்ஜத் மிலேகா, மரியாதை கொடுத்தால்தான் மரியாதை கிடைக்கும். இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். இது வந்து பேச்சு வழக்கில் காமனாக அதிகமாக பேசப்படுறது. கித்தாபி பாஷா, அதாவது புக்கில் இருக்கிறது, கொஞ்சம் மேடையிலலாம் பேசுவாங்கல்ல, அப்போ மான் தேங்கே தோஹி மான் மிலேகா, மரியாதா தேங்கே தோஹி மரியாதா மிலேகா, சம்மான் தேங்கே தோஹி சம்மான் மிலேகா இப்படியும் சொல்லுவாங்க. எல்லாமே மரியாதையான வார்த்தை தான். அதாவது மரியாதை, மான் அப்படின்னாலும் மரியாதை தான், சம்மான் அப்படின்னாலும் மரியாதை தான், மரியாதா அப்படின்னாலும் மரியாதை தான், இஜ்ஜத் அப்படின்னாலும் மரியாதை தான். ஆனால் இஜ்ஜத்து தான் அதிகமாக காமனாக பேசப்படுது.
ஹர் ஏக் இன்சான் அலக் தரக்கா ஹோத்தா ஹே அப்படின்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனி விதமாக இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி விதமாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஹர் ஏக் இன்சான் அலக் கிஸ்ம் கா ஹோத்தா ஹே அப்படின்னா ஒவ்வொரு மனிதரும் தனித்தனி ரகமாக இருப்பார்கள். ஒவ்வொருத்தரும் தனித்தனி ரகமாக இருப்பாங்க, ரெண்டுமே வரும். ऐसे ही उन पर खामी निकालने से तो अच्छा है कि उनको जो आ रहा है वो देख सकते हैं ना. அப்படின்னா சும்மாவே அவங்க மேலே குறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு நல்லது, இருக்கிறத விட நல்லது அவர்களுக்கு எது வருகிறதோ அதை பார்க்கலாம்ல அப்படின்னு அர்த்தம். ஐசே ஹி அப்படின்னா சும்மாவே, அவங்க மேலே உன் பர் காமி நிக்கால்னே அப்படின்னா குறைய சொல்லிக்கிட்டே, இங்கே சொல்கிறது வரலை, பட் நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும். காமி நிக்கால்னே செத்து அச்சா ஹே அப்படின்னா அவங்க மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட நல்லது அப்படின்னு அர்த்தம். உனக்கோ அவங்களுக்கு, ஜோ எது, ஆறாக வருகிறதோ அதை, வோ அப்படின்னா அதை, தேக் சக்தே ஹேனா பார்க்கலாம்ல அப்படின்னு அர்த்தம். மேரா கான் பெஹலே சே ஹி சித் கயே அப்படின்னா என் காது முதல்ல குத்தியாச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் அர்த்தம். பட் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு வந்து இப்படி சொல்ல மாட்டாங்க. அதாவது எனக்கு ஃபஸ்ட்டே காது குத்தியாச்சு நீ எல்லாம் குத்தாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா தமிழில், ஹிந்தியில் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதுக்கு வேறு விதமாக சொல்லுவாங்க, அதை சொல்கிறேன். मैं इतना भी भोला नहीं हूँ, मुझे सब पता है, मुझे उल्लू मत बनाओ அப்படின்னா நான் அவ்வளவு அப்பாவி கிடையாது, எனக்கு எல்லாம் தெரியும், என்னை ஏமாத்தாத அப்படின்னு அர்த்தம். மை இத்னா பி போலா நை ஹூம் அப்படின்னா நான் அவ்வளவு அப்பாவி கிடையாது, அப்பாவி இல்லை அப்படின்னு அர்த்தம். முஜே சப் பத்தா ஹே எனக்கு எல்லாம் தெரியும். முஜே உல்லு மத் பனாவோ என்னை ஏமாத்தாத அப்படின்னு அர்த்தம். என்ன இதுக்கு முதல்ல போட்ட வீடியோவில் தோக்கா மத்தோ அப்படின்னு சொன்னீங்க, இதில் என்ன உல்லு மத் பனாவோ அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்ன அர்த்தம்னா இது வந்து சின்ன விதம், சின்னதாக ஏமாற்றம், பெருசாக ஏமாற்றம் அடையிறது இல்லை. இது சின்னதாக, அதாவது பொய் சொல்லி ஏமாத்துறது, அப்புறம் அங்கே பாம்பு இருக்குது, இங்கே பல்லி இருக்குது, இங்கே பூரான் இருக்குதுன்னு சொல்லி ஏமாத்துறது, அதை தான் உல்லு மத் பனாவோ அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தியில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்படி சொல்லுவாங்க, சமஜ்தார் கோ ஏக் பார் மே சமஜ் மே ஆ ஜாத்தா ஹே அப்படின்னா அறிவாளிக்கு ஒரு தடவையிலே சொன்னால் புரிஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம். அதை விட இன்னும் அந்த முகாவரே இருக்குல்ல, அதாவது பழமொழி மாதிரி அப்படி சொல்லணும்னா சமஜ்தார் கோ இஷாரா காஃபி ஹே அப்படின்னு சொல்லலாம். சமஜ்தார் கோ இஷாரா காஃபி ஹே அப்படின்னா புத்திசாலிக்கு அறிவாளிக்கு ஒரு செய்கையே போதுமானது அப்படின்னு அர்த்தம். இஷாரா அப்படிங்கிறது செய்கை, அதாவது ஜாடமாடையாக காட்டுறது, ஹிண்ட்டு கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்களேன். காஃபி ஹே அப்படின்னா போதுமானது. அறிவாளியாக இருக்கிறவனுக்கு ஒரு தடவை சொன்னாலே அவனுக்கு புரிஞ்சிடும் அவனை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது. அதுக்கு இது அர்த்தம். அதுவும் பழமொழி தான். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, உரைக்கிற மாட்டுக்கு ஒரு சூடுன்றது இதுவும் பழமொழி தான். கோயி தேக்கே பினா காலே அப்படின்னா யாரும் பார்த்து விடாமல் சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இந்த வார்த்தையை விட இந்த வார்த்தை பெட்டராக இருக்கும். சப்சே சுப்கே காலோ அப்படின்னா எல்லாரிடமிருந்து மறைச்சி வச்சு சாப்பிடு, மறைச்சி சாப்பிடு, ஒளிச்சு சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். கிசி கோ பி தேக்னே மத் தேனா தூ ஹி தேக்னா, தூ ஹி தேக் லேனா அப்படி கூட சொல்லலாம். யாரையும் பார்க்க விடாத நீயே பாரு அப்படிங்கிறது. கிசி கோ பி கர்னே மத் தேனா தூ ஹி கர்னா யா கர் லேனா அப்படின்னு கூட சொல்லலாம். யாரையும் செய்ய விடாத நீயே செய் அப்படின்னு அர்த்தம். அதாவது தூ ஹி தேக் லேனான்னு சொல்லலாம், தேக்னான்னு சொல்லலாம், தூ ஹி கர் லேனா கர்னா அப்படின்னு சொல்லலாம். தேரி ஹர்கத் தேக் லேங்கே தோ கியா கரேகா அப்படின்னா உன் செயலை பார்த்துட்டா என்ன செய்வ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். ஹர்கத் அப்படிங்கிறது செயல். சிர்ஃப் தேரா தேக்னா he coffee high கியா அப்படின்னா நீ பார்த்தால் மட்டும் போதுமா. இந்த மட்டும் அப்படிங்கிறது தான் சிர்ஃபு. ஆனால் ஹிந்தியில் ஃபஸ்ட்டே வந்துடும். தூ சவால் பூச்சேகா தோ my B சவால் பூச்சூங்கா. நீ கேள்வி கேட்டால் அப்போது நானும் கேள்வி கேட்பேன் அப்படின்னு அர்த்தம். உஸ்கோ கானா சுன்னே தியா தோ முஜே பி சுன்னே தே அப்படின்னா அவனை பாட்டு கேட்க விட்டால் என்னையும் கேட்க விடு அப்படின்னு அர்த்தம். वो सोने के लिए बोलेगा तो सोने दे அப்படின்னா அவன் தூங்குவதற்கு சொன்னால் தூங்க விடு அப்படின்னு அர்த்தம். சுலாதே அப்படின்னா தூங்க வைன்னு அர்த்தம். ஹிந்தியில் தூங்குறதுக்கு கேட்டால் தூங்க வை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
உஸ்கோ உஸ் கானா கோ சுன்னே சே ருக்காவட் கர் தே. இதுதான் நீங்கள் சொன்ன கேள்விக்கு பதில். அவனை அந்த பாட்டை கேட்க விடாமல் தடுத்து விடு அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா, உஸ்கோ உஸ் கானா சுன்னே சே ரோக்லே அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக்லே, நிறுத்திரு, கேட்க விடாமல் பண்ணிரு அப்படின்னு அர்த்தம். சில வார்த்தைகள் தமிழ் மாதிரியே ஹிந்தியில் பேச மாட்டாங்க. சில வார்த்தைகள் ஹிந்தியில் பேசுகிற மாதிரியே அப்படியே தமிழில் பேச மாட்டாங்க. ஸோ எந்த மொழி எப்படி பேசுனா நல்லாயிருக்கும், எல்லோரும் எப்படி பேசுகிறாங்களோ அதே போல் தான் நம்மளும் கற்றுக்கிட்டு பேசணும். நம்ம தமிழ் பேசுகிற மாதிரியே ஹிந்தியில் பேசக்கூடாது. அதுதான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே நான் புரிய வச்சிட்ருக்கேன். அவங்களும் நல்லா புரிஞ்சு நல்லா பேசிகிட்ருக்காங்க. இப்போ கேள்வி நேரம். கியா சுன் ரஹா ஹே அப்படின்னா தமிழில் என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆல்ரெடி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்டில் 2 வாரம் போடுற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க 2 நபர். 2 பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, எனக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் என்ன தான் வீடியோ பார்த்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் உங்களால் பேசவே முடியாது, அது மட்டும் உறுதி. என்னுடைய வீடியோ பார்த்தாலும் நீங்கள் காதால் கேட்டுட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் சொல்லி பார்க்கணும். கரெக்டாக இருக்கா? ஆ ஓகே, நம்மளும் கரெக்டாக தான் பேசுகிறோம், ப்ரொனவுன்ஸ்லாம் நல்லா பக்காவாக வருது அப்படின்னு உங்களுக்கே தோணுச்சுன்னா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். என்னுடைய பழைய வீடியோஸ் பார்க்காத வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ போடுற வீடியோவில் வர்ற வார்த்தைகள் நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் இல்லை, அதில் வேறு மாதிரி நிறைய வார்த்தைகள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.